நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். காலங்கள் கடந்தாலும் அழியாத தமிழ் திரைப்படங்களோட வரிசையில விசு அவர்களுடைய இயக்கத்தில் 1987 வெளியான திருமதி ஒரு வெகுமதி படத்தை பத்தி தான். விசு அவர்களை பத்தி சொல்லணும்னா இவர் ஒரு சகலகலா வல்லவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவர் டைரக்டர் மட்டும் இல்லை, திரைக்கதை, கதாசிரியர் எல்லாத்துலேயுமே வந்து. அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா இவர் வந்து ஒரு சகலகலா வல்லவர் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நடிப்பு, குடும்ப திரைப்படத்தில் இவரை மாதிரி ஒரு யதார்த்தமான முறையில் யாராலையுமே நடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்மளை சிரிக்கவும் வச்சிருக்காரு, சிந்திக்கவும் வச்சிருக்காரு. விசு அவர்களோட நாடகத்தை தான் அப்படியே இந்த படத்தை திருமதி ஒரு வெகுமதி அப்படின்னு பேர் வச்சு எடுத்தாங்க. இந்த படத்தோட ஸ்டோரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே இப்படி தான் ஓடிட்டு இருக்கோம். பாண்டியன், கல்பனா அவர்களோட தம்பி எஸ்வி சேகர், இவங்க விசு அவர்களோட திரைப்படங்களை பற்றி சொல்கிறதுக்கு இந்த ஒரு காணொளி போதாது.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.